இப்பிரபஞ்சத்திற்கும் என்ன தருமை தாய் தந்தையருக்கும் என் உயிர் மேலான குருநாதர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு போவோம் இன்னைக்கு உங்களால சந்திச்சு ரொம்ப நாளாச்சு சரிங்களா ஸோ இப்போ அன்பர்கள் நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டுருக்கீங்க இதில் நிறைய கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுத்து புரட்டாசி மாதம் சரிங்களா இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம அன்பர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என்னென்னு பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் நிறைய பேர் கால் பண்ணிட்டு நிறைய விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க இது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது ஏன்னா உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கும் கடவுள் எங்களுக்கு பரிபூர்வமாக கொடுத்துருக்குற அந்த விஷயங்களை உங்களால் கொடுக்க முடியுது உங்களுக்கு எல்லாருக்குமே அதுக்காக உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு என்ன பார்க்க போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் சரிங்களா வருகின்ற புரட்டாசி மாதம் எப்படி சிறப்பான விஷயம் ஏன் புரட்டாசி மாதம் ஒரு சிறப்பு அப்படின்றத பார்ப்போம் புரட்டாசின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளின் சரிங்களா பெருமாளின் அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ பெருமாளுக்கு உரியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புத பகவான் சொல்லுவாங்க இந்த நவகிரகத்தில் இந்த புத பகவான் பார்த்தீங்கன்னா உரிய கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த புத பகவானுக்கு உரிய வீடு பார்த்தீங்கன்னா கன்னி சரிங்களா அந்த கன்னி ராசியில் இந்த பிரபஞ்சம் இருக்குது பாருங்க இந்த கிரகத்தின் அதிபதின்னு சொல்லுவாங்கல்ல சூரிய பகவான் ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கன்னி ராசியில் சஞ்சரிக்கிற காலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இது பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமாக வருது சரிங்களா இந்த கன்னி ராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துல ஆறாவது வீரவம் வருது அப்ப ஆறுன்னா என்னங்க சரிங்களா ஆறுன்னு பாத்தீங்கன்னா சுக்கரனு கூறியவர் அப்படின்னு சொல்லலாம் ஆறுன்னு பார்க்கும் போது அடுத்தது ஆறு ஆறாம் வீடுனா ருண ரோக சத்ரு அப்படின்னு சொல்லுவாங்க சோ அதற்கான ஒரு வீடுன்னு சொல்லலாம் அந்த இடத்துல சூரிய பகவான் வராரு அப்ப என்ன ஆகும் இன்னொரு விஷயம் ஆறுன்னா எல்லாருமே ருண ரோக சத்ருவோட முடிச்சிருவாங்க வெற்றிக்கான விடமும் ஆறு தான் சரிங்களா சோ வெற்றி வெற்றி யாருக்கு கிடைக்கும் யார் ஒருத்தர் பயிற்சி முயற்சி செய்யறது அவருக்கு தான் வெற்றி கிடைக்கும் அது ஆறாம் இடம் அந்த இடத்துல சூரிய பகவான் வர்றதுனால வெற்றிகள் நிறைய கிடைக்குங்க எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும் சரிங்களா சரி ஓகே இந்த நேரத்தில் எதுக்கு நம்ம பெருமாளை வணங்குறோம் சில விஷயங்கள் பெருமாள் அவர் வந்து திருவோணம் நட்சத்திரம் சரிங்களா திருவோணம் நட்சத்திரத்துல புரட்டாசி மாதம் திருவோணம் நட்சத்திரத்தில் திருப்பதியில் இருக்கிற வெங்கடேச பெருமாள் இருக்கா பாருங்க அவர் வந்து எல்லாருக்கும் காட்சி அளித்த தினம் வந்து புரட்டாசி மாதத்துல தான் இருக்கு அடுத்து வேற என்ன விசேஷம் புரட்டாசி சனிக்கிழமை எதனால ஒரு எல்லாருமே வழிபடுறாங்க அப்படின்ற விஷயத்தை பாத்தீங்கன்னா புரட்டாசி சனி நிறைய பேர் போயிட்டு அஷ்டம சனி போயிட்டு இருக்கும் எல்லாருமே பயந்துட்டு இருப்பாங்க இவங்க புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில சரிங்களா சனிஸ்வர பகவான் சனிக்கிழமையில தான் பிறந்தார் அதனாலே புரட்டாசி சனிக்கிழமை மிகவும் பிரசித்தி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம் பத்து அவதாரங்கள் என்பது பகவானோட பத்து அவதாரம் என்னன்னு பார்த்தோம்னா முதலாவதாக பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரம் மச்ச அவதாரம் மீன் சரிங்களா கடலில் வாழக்கூடிய மீன் போல நம்மளோட புராணங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அறிவியலோட சம்பந்தப்பட்டு இருக்கணும் சரிங்களா அறிவியல் ஒத்துக்கக்கூடியதா ஒரு விஷயமா இருக்கும் அறிவியல் ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தால் தான் எல்லாரும் உலக மக்களை ஏற்றுப்பாங்க இதை நம்மளோட பகவான் தெரிவிச்சிருக்கார் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரம் மீன் வடிவில் எடுத்திருந்தார் ரெண்டாவது அவதாரம் பார்த்தீங்கன்னா கூர்மா அவதாரம் சரிங்களா கூர்மா அவதாரம் உங்களுக்கே தெரியும் சரிங்களா நிலத்திலும் நீரிலும் வாழக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க எடுத்திருந்தார் மூணாவது வராகி அவதாரம் சரிங்களா காட்டில் வாழக்கூடிய ஒரு மிருகமாக வளர்ச்சி பாருங்க எப்படி இருக்கு அடுத்தது காட்டில் வர ஒரு மிருகமாக வளர்ந்திருக்காரு நாலாவது நரசிம்ம அவதாரம் எல்லாருக்குமே தெரிஞ்சது எல்லாரும் வழிபடிட்டு இருக்கோம் நரசிம்ம அவதாரம் பிரகலாதனுக்காக எங்க ஒரு பக்தன் அவனுக்காக வந்து அவன் தவம் இருந்து நம்ம ஒரு பிறப்பை எடுத்து அவன் தவம் இருக்கிறதுனால நம்மளோடய வணங்குறதுனால சரிங்களா ஒரு பகவ ஒரு பக்தனுக்கு பகவான் வந்து அருள் பாலிக்கணும் சரிங்களா அப்ப நம்ம என்ன பண்ற நரசிம்மர் இன்கேஸ் நான் ஒரு குழந்தையா பிறந்து வந்து ஒரு மானிடனா வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த வாலிபனா இருந்து அவனுக்கு உதவுனா எங்க இத்தனை காலம் வீணாயிடுமோன்றதுக்காக உடனே தூண்ல பிளந்துட்டு அந்த கணமே அவருக்கு வந்து உதவி செய்யறாரு

வேட்டையாடுறது போல அவதாரங்கள் செஞ்சிட்டு இருந்தாரு அடுத்தது பாத்தீங்கன்னா ஏழாவது அவதாரம் பாத்தீங்கன்னா ராம அவதாரம் ராம அவதாரத்துல என்ன பண்றாரு அடுத்து திருமணம் போகணும் பாத்தீங்களா திருமணம் போகக்கூடிய அந்த காலகட்டம்ல திருமணத்துக்கு என்ன பண்ணும் ஒரு கணவன் ஒரு மனைவி அப்படின்ற மாதிரி எப்படி நெறியோட வாழணும்னு கத்துக் கொடுத்தார் அடுத்தது எட்டாவது அவதாரம் பலராம அவதாரம் ஒரு பலமிக்க மனிதனாக இருந்துட்டு ஒரு விவசாயம் செஞ்சுட்டு இருக்கணும் ஸோ விவசாயம் செஞ்சு எப்படி மனிதன் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவதத்தை காட்டியிருந்தார் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண அவதாரம் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பதாவது அவதாரத்தை எல்லாம் வணங்கிட்டு இருக்கும் ஏன்னா இந்த காலகட்டம் இருக்கு அதுதான் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு கிருஷ்ண அவதாரம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் சரியாக கம்சனை தும்சம் செய்யறதுக்காக வந்திருந்தார் அப்படின்னு சொல்லுவோம் பத்தாவது கல்கி அவதாரம்னு சொல்லுவோம் கல்கி அவதாரம் இன்னும் பிறப்பு எடுக்கல அப்படின்னு சொல்றாங்க ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த கல்கி பத்தாவது அவதாரத்தில் இப்போ நம்ம இருக்கும் இது கலியுகம்னு சொல்லுவாங்க சரிங்களா இந்த கலியுகம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே முடியக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவோம் எப்பயுமே பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு அவதாரம் எடுக்கிறார் அப்படின்னா உடனே நாளைக்கே இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்துடும் பத்து மாதத்தில் குழந்தை பிறகும் அப்படின்ற கதை இல்லைங்க சரிங்களா பகவான் பிறக்கிறான்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு வருடங்களாகும் ஒரு அவதாரம் எடுக்கணும்னா சரிங்களா அப்போ பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு அவதாரம் அப்படி எடுத்திருக்காருன்னா இன்ட்டு நாலு அது கிரேதா யுகம்னு சொல்லுவாங்க அப்போ கிரேதா யுகத்தில் நாலு நாலு அவதாரம் அவதாரம் முடிஞ்சிச்சு அடுத்தது திரேதா திரேதாயுகம்ல நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடங்கள் அப்போ நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் இன்ட்டு மூணு அப்படி திரேதா யுகம்னு சொல்லிட்டு அடுத்தது துவாரபாக யுகம் துவாரபாக யுகம் பார்த்தீங்கன்னா ஆண்டுகள் வருடங்கள் இது கலியுகம் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம் இப்ப நம்ம நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள்ல அஞ்சாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சாவது ஆண்டு தான் இருக்கும் பகவான் எப்ப அவர் பார்த்தீங்களா இந்த நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளை கடைசியில இருக்க இருபத்தி ஏழாம் ஆண்டு தான் பகவான் அவதரிப்பார் இப்போ நம்ம இந்த காலகட்டத்தில் இருக்கோம் அப்போ பகவான் இன்னும் அவதரிக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா இப்போ இந்த தான் வந்து நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த கலியுக காலத்துல இப்ப ஏன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்துல வணங்குறோம் அப்படின்னா இந்த சூரிய பகவான் கண்ணீராசியில் இருக்கும் போது நீர்நிலைகளில் இருக்க கிருமிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம் அதாவது நீர் சுத்தமாகும்னு சொல்லலாம் இதனால நம்ம வீட்லயே எல்லாம் பொருள்களும் சமைச்சு சாப்பிடணும் சரிங்களா இந்த விஷயங்கள் மேலும் இந்த புரட்டாசி மாதத்துல பாத்தீங்கன்னா சனிஸ்வர பகவான் சனிக்கிழமையில நம்ம பெருமாளை வணங்குறதுனால சனீஸ்வரனால் வரக்கூடிய அனைத்து துன்பங்களும் நீங்கக்கூடியது சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு சரிங்க இந்த புரடசி மாதம் அப்படின்னு நம்ம தழு போடுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் சரிங்களா பகவானுக்கு படையல் வைக்கிறது ஏன் இந்த சனிக்கிழமையில தான் பண்றோம் சனிக்கிழமை ஏன் அந்த மூணாவது வாரம் தான் பண்றோம் அப்படின்னு சில விஷயங்களும் இருக்கு ஏன்னா நம்ம ஒரு ஊருக்கு போனோம்னா அந்த பஸ் ஸ்டாப்புக்கு போனால் தான் அந்த பஸ்லேருந்து ஏறி அந்த ஊருக்கு போக முடியும் நம்ம இப்போ கன்னியாகுமரி போகிறதுக்கு நம்ம காஷ்மீரில் போய் உட்காந்துட்டு வேறு எதுவும் பஸ்ஸு பிடிச்சி பஞ்சாப் வழியாக போயிட்டு இப்படி சுற்றிட்டு போகிறதுக்கும் போகலாம் பட் அதுக்கான காலக்கேடு முடிஞ்சிடும் நம்ம எந்த காரியமாக போகிறோமோ அந்த செயல் முடிஞ்சிடும் அதனால் நேரத்துக்கு போகணுன்றதுக்காக இப்போ ஒவ்வொருத்தரும் பார்த்தா முதல் வாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக நம்ம பகவான் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு முதல் வாரத்தில் ஏன்னா ஒரு ஸ்டெப் படி ஸ்டெப்பாக தான் வரணும் சீனியாரிட்டி படியாக ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக கொடுத்துருக்கிறார் தேவர்

சொல்லுவான் சரி விஷயங்கள்லாம் போயிட்டு என்ன மூணாவது மனிதர்கள் ஆகிய நம்ப பகவான வீட்டுக்கு அழைக்கும் போது நிறைய விஷயங்கள் பண்றோம் அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னா அந்த காலத்துல ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன குழந்தைகளுக்கு பகவான் மாதிரி வேஷம் போட்டு கையில ஒரு பாத்திரத்தை கொடுத்து வீடுகளில் அரிசியை வந்து பிக்ஷையாக வாங்கி சரிங்களா அதுல பொங்கல் எல்லாம் செஞ்சு பகவானுக்கு படைச்சிட்டு அந்த ஒரு பழக்கம்லாம் இருந்துச்சு இப்போ நிறைய விஷயங்கள் எல்லாம் மாறுறதுனால எல்லாருமே அந்த விஷயத்த மாறிக்கிட்டோம் எல்லாருமே அப்டேட் பண்ணிக்கிட்டோம் பட் இதெல்லாம் வந்து பழங்காலமாக தொடர்றதுனால நம்ம குழந்தைகளுக்கு நம்ம பெரியவங்க மூலியமாக அதை சொல்லி கொடுக்க வேண்டியது நம்மளோட ஒரு கடமைங்க இல்லன்னா நிறைய விஷயங்கள் மறைஞ்சிடும் சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு

சொல்லுவாங்க ஐயா நான் வந்து அசிட தூங்கிட்டேன் இல்ல எனக்கு நான் வந்து patient whatever இதா மெடிசன் போட்டுட்டு இருக்கேன் அப்படினா ஒண்ணு பிரச்சனை இல்லைங்க ஒரு பன்னெண்டு மணி நேரில இருந்து 1 மணிக்குள்ள சரிங்களா ভগবானை நீங்க வழிபடலாம் ভগবാനെ வழிபட்டு முடிச்சிட்டு சரிங்களா பெரியோர் காலே பேந்து ஆசீர்வாதம் வாங்கணும் அதோ போல அங்க வச்ச பிரசாதம் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டு மற்றங்களுக்கு அத கொடுத்து அதை காலி பண்ண வேஸ்ட் ஆக்கி குப்பையில போட வேண்டாம் சரிங்களா இந்த விஷயத்தை கொஞ்சம் கரெக்ட்டா ஃபாலோ பண்ணணும்னா நமக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும் இப்போ நீங்க எல்லாமே தெரிஞ்சிட்டு இருக்கீங்க இந்த பகவான் பார்த்தீங்கன்னா எதுனால புரட்டாசி மாதத்துக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தெரிஞ்சிருக்கும் இப்ப உங்களோட ராசி பலன்களை பார்ப்போம் ஒவ்வொருத்தருக்கும் புரட்டாசி மாதம் என்ன விதமான ராசிகளை பலன்களை அளிக்க போகிறது அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாம் உத்திராடம் உத்திராட நட்சத்திர அடியின் வணக்கம் உத்திராட நட்சத்திரம் சூரியனோட நட்சத்திரம் சூரிய பகவான் என்ன பண்றாரு கண்ணியில் இருக்கிறார் சரிங்களா சோ கண்ணியில் இருக்கும்போது என்ன ஆகும் உத்திரடம் உத்திராடத்துக்கு எட்டாம் அதிபதியா இருக்கிறார் ஒன்பதுக்கும் எட்டுக்கும் அதிபதியாகவே இருக்காரு நட்சத்திர அதிபதி சரிங்களா அவர் என்ன ஆகுறாரு பார்த்தீங்கன்னா உத்திராடத்துக்கு ஒன்பதில் சஞ்சரிக்கிறார் அப்ப என்ன ஆகும் அவரோட இதுவரை இருந்த தீராத பிரச்சனைகள் அடி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டி இருக்கும் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருப்பாரு அந்த விஷயங்கள் எல்லாமே இப்ப போய் நீங்க செக் பண்ணீங்கன்னா பொட்டாசியில ஆப்ரேஷன் வேணாங்க இல்ல நார்மல் ஆயிடுச்சுன்னு இன்னும் கொஞ்ச நாள் மெடிசன் சேர்த்தீங்கன்னா கியூர் ஆயிடும்னு சொல்லுவாரு சரிங்களா அது போல ஒரு சாதகமான பலன் யாருக்கு இருக்கு பாத்தீங்கன்னா இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு இந்த கேஸ் எதுனா இருக்கு கோர்ட் கேஸ் போயிட்டு இருக்கா அதுவும் ஒரு சாதகமான தீர்ப்பை தரக்கூடியதாக இருக்கும் எப்ப பார்த்தீங்கன்னா தந்தையுடன் போகும் தான் தந்தையோட பாக்கியத்தால தான் உங்களுக்கு அந்த கேஸ் எல்லாமே சால்வ் ஆக போகுது சரிங்களா இங்கே தந்தை இல்லைங்க அப்படின்னும் போது தந்தையை மனதில் நினைச்சுக்குங்க அவர் என்னெல்லாம் இருப்பார் என்னெல்லாம் செஞ்சுருப்பார் இல்லை தந்தை ஸ்தானத்தில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு காலையில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க இந்த மாசத்துல புரட்டாசி மாதத்தில் அவங்க காலையில் ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னா உங்களை தீராத பிரச்சனைகள் பெரிய கடன் தொல்லையா இருக்குங்க நிறைய காசு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன் நிறைய ஏமாந்துட்டேன் கொடுத்து எல்லா பிரச்சனையுமே சால்வ் ஆகணும்னா உங்கள் தந்தையின் காலில் விழுந்து வந்து ஆசைப்படுவாங்க தந்தை இல்ல தந்தையா நீங்க யாரை நினைப்பீங்க யாராவது பெரியப்பா சித்தப்பான்னு கூப்பிடுவீங்கள அவங்கள காலில் விழுந்து ஆசைப்படுவீங்க சரி அவங்களும் இல்ல மனதார உங்க தந்தையை நினைச்சிட்டு அவர் பேர் ஒரு இருபத்தி முறை சொல்லிட்டு டெய்லியும் சரிங்களா உங்களோட வேலையை துவக்க ஆரம்பிங்க எல்லாமே சக்சஸ்ஃபுல்லாவே நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிவிச்சுக்கலாம் புதிய முயற்சிகள் சரிங்களா புதிய முயற்சிகளை கொஞ்சம் தோய்வா இருக்கும் தடங்கள் இருக்காது புதிய முயற்சிகள் கொஞ்சம் ஸ்லோ மூமெண்ட்ல போயிட்டு இருக்கும் ஆனா அது போகுமான போகும் கண்டிப்பா மூவ் ஆகி போய்கிட்டே இருக்கும் கொஞ்சம் ஸ்லோவா போய்கிட்டே இருக்கும் அதனால புதிய முயற்சிகள் செய்யுங்கள் இப்போ அத்தியாவசியமா தேவையா இருக்கா பார்த்துட்டு செய்யுங்க அது உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாவே இருக்கும் மேலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி வீடு வீடு வண்டி இது வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு சரிங்களா யாரோ ஒருத்தர் வந்து எனக்கு சார் என்ன லேண்ட் இருக்கு வாங்கிக்கிறீங்களான்னு கேட்பாரு உங்களுக்கு அது வாங்கக்கூடிய ஒரு அமைப்புலயே இருக்கும் சரிங்களா சாதகமான ஒரு அமைப்பா இருக்கும் அங்க பாத்தீங்கன்னா வாஸ்து உங்களுக்கு ரொம்ப தக்கபடி அமைஞ்சிருக்கும் சூப்பராகவே இருக்கும் ஒரு வீடு இருக்கும் அந்த வீடு அமைக்கிற வாய்ப்புகள் உண்டு அதனால அது ஈஸியாக வாங்கிக்க கட்டின வீடாக வாங்கிக்கணும் வீடு புதுசாக கட்ட வேண்டாம் சரிங்களா கட்டின வீடு அப்படியே வரும் அந்த வீடு அப்படியே வாங்கிக்கிறது மிகவும் சிறப்பானதாக இருக்கும் உத்திராடன் நட்சத்திரக்காரர்கள் கட்டியை வீட்டை வாங்குவது மிக சிறப்பானது ஒரு பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா இத்தகைய சாதகமான சூழல் இருக்கு திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பெண் மகன் அமைவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா

பயண பெருமாளை வணங்குங்கள் வாழில் வெற்றி பெறுங்கள்